தொட்டா விராத்ருபமீதி
तत्पुरुषस्य विश्वमायानमग्रे
तत्पुरुषस्य विश्वमाजानमग्रे
வேதாகமேதம் மிருடம் வேதம் மிருடம் மகாந்தம்
आदित्यवर्णं तमसः परस्तात्
आदित्यवर्णं तमसः परस्तात्
தமேவம் வித்வான் அமிர்தைக பவதி
नान्यः पन्था विद्यते जनाय
पन्था विद्यते जनाय
பிரஜாபதிச்சரதி கர்ப்பே அந்தः தத்ததீரா பிரஜானந்தி யோனிம்
अजायमानो बहुधा विजायते मरीषीणा पदमिच्छन्ति वेदतः
यो தேவேभ्यादपति
यो देवानां
यो देवानां।
भक्तिदाः
तस्य मध्ये महानग्निर्विश्वाचिर्विश्वतोमुखः
योऽग्रभक्तभयं दत्तं नाघारमजरः कविः
तुर्यगूर्ध्वमतस्ताजीरस्मजस्तस्य सन्तता
सन्तापचरि सन्देकोलमस्तकः
तस्य मध्ये वह्निशिखा अणीयोर्ध्वव्यवस्थिता।
शीलदो जलमद्धत्ता विद्युल्लेखे
நாதனாய த்ரைலோக்கியநாதாய ஹ்ரீம் மகாவிஷ்ணவே ஸ்வாஹா.
त्रिलोक्यनाथाय ह्रीं महाविष्णवे स्वाहा।
ஓம் நமோ பகவதே வாசுதேவாய தன்வந்திரயே அமிர்தகலசகஸ்தாய.
सर्वाय विनाशनाय त्रिलोक्यनाथाय ह्रीं महाविष्णवे स्वाहा।
சர்வாபயவிநாதனாய த்ரைலோக்கியநாதாய ஹ்ரீம் மகாவிஷ்ணவே ஸ்வாஹா.
ஓம் நமோ பகவதே வாசுதேவாய தன்வந்திரயே அமிர்தகலசகஸ்தாய.
सर्वाय विनाशनाय त्रिलोक्यनाथाय ह्रीं महाविष्णवे स्वाहा।
சர்வாபயவிநாதனாய த்ரைலோக்கியநாதாய ஹ்ரீம் மகாவிஷ்ணவே ஸ்வாஹா.
ஓம் நமோ பகவதே வாசுதேவாய தன்வந்திரயே.
அமிர்தகலசகஸ்தாய சர்வாபயவிநாதனாய த்ரைலோக்கியநாதாய ஹ்ரீம் மகாவிஷ்ணவே ஸ்வாஹா.
अमृतकलशाय सर्वाय विनाशनाय त्रिलोक्यनाथाय ह्रीं महाविष्णवे स्वाहा।
ஓம் நமோ பகவதே வாசுதேவாய தன்வந்திரயே.
அமிர்தகலசகஸ்தாய சர்வாபயவிநாதனாய த்ரைலோக்கியநாதாய ஹ்ரீம் மகாவிஷ்ணவே ஸ்வாஹா.
अमृतकलशाय सर्वाय विनाशनाय त्रिलोक्यनाथाय ह्रीं महाविष्णवे स्वाहा।
ஓம் நமோ பகவதே வாசுதேவாய தன்வந்திரயே.
अमृतकलशाय सर्वाय विनाशनाय त्रिलोक्यनाथाय ह्रीं महाविष्णवे स्वाहा।
சர்வாபயவிநாதனாய த்ரைலோக்கியநாதாய ஹ்ரீம் மகாவிஷ்ணவே ஸ்வாஹா.
ஓம் சகஸ்ரபணாய வித்மஹே சர்ப்பராஜாய தீமஹ.
तन्नो अनन्तः प्रचोदयात्
பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
ஓம் சகஸ்ரவணாய வித்மஹே சர்ப்பராஜாய தீமஹ.
स्वाहा।
தன்னோ அனந்த பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
तन्नो अनन्तः प्रचोदयात् स्वाहा।
ஓம் சகஸ்ரவணா. எல்லாத்தையும் பாஸ்வேர்டு தப்பா போச்சுன்னா எல்லாத்தையும் மறைச்சிடும். அந்த மாதிரி இந்த உலக வாழ்க்கை இந்த மாதிரி ரகசியங்கள் நிறைந்தது. அதனால கடவுளை சார்ந்து நாம் இருந்துகிட்டே இருக்கிறோம். கடவுளை நல்லா மனப்பூர்வமா பிரார்த்தனை பண்ணிகிட்டே இரு. ஏதாவது ஒரு தெய்வத்தை ஜபம் பண்ணிகிட்டே இருக்கணும். அப்போ ஜபேன பாப சம்சுத்தி, இந்த பாவங்கள்லாம் போயிடுது. தியானம் மோட்சஞ்ச ஜாப்புனியாது. கடவுளை மனதார நினைச்சிட்டே இருக்கணும். இந்த வாழ்க்கையை நமக்கு கடவுள் கொடுத்துருக்காரு அப்படின்னு. ஒரு மகாராஜா சொப்பனத்துல தூங்கிட்டே இருக்காரு. எந்திரிச்சு உட்கார்ந்தோன்னா நல்ல வாழ்க்கையை கொடுத்துருக்காரு, நல்ல பதவியை கொடுத்துருக்காரு, நல்ல துணைவியாரை கொடுத்துருக்காரு, நல்ல இது கொடுத்துருக்காரு, மருமகனையும் கொடுத்துருக்காரு. எப்படி சுவாமி நமக்கு எல்லாமே நல்லதா கொடுத்துருக்காரு, நாம என்ன பண்ணிட்டோம்னு அவருக்கு சந்தேகம் வருது. சந்தேகம் வந்தோடனே இதை யார்கிட்ட கேட்கறது? சரி கடவுள்கிட்டயே கேட்டுருவோம். கடவுளை கேட்குறாரு. கேட்ட உடனே நீ வா, கொஞ்சம் தூரம் உங்க உங்க ஊர்ல இருந்து வெளியில வா, ஒரு மரத்து மேல ஒருத்தன் உட்காந்துருக்கான், அவனை போய் பாரு அப்படின்னு. அவனை போய் பார்த்தோன்னா அவன் செடி கொடியெல்லாம் பிச்சு சாப்பிட்டுன்னு இருக்கான். வா மகாராஜா, உன் கேள்விக்கு பதில் ஏன்ட்ட இல்லை, இன்னும் கொஞ்சம் தூரம் உள்ள காட்டுக்குள்ள போ, இன்னொருத்தன் இருக்கான், அவனை போய் பாருன்னு. அங்கே போனால் அவன் சாம்பல்லாம் அள்ளி உடம்பு ஃபுல்லாக பூசிட்டு சாப்பிட்டுட்டே இருக்கான், சாம்பல் அள்ளி. அவன்கிட்ட போனான், வா மகாராஜா, உன் கேள்விக்கு பதில் ஏன்ட்ட இல்லை, உள்ள போ, ஊருக்குள்ள போ, ஒரு குழந்தை பிறந்திருக்கான், அந்த குழந்தைய போய் பாரு அப்படி. அந்த குழந்தைய பார்க்கறதுக்கு மகாராஜா வந்தோடனே எல்லாரும் வாங்க வாங்கன்னு கூப்பிட்றார். கூப்பிட்டோன்னா குழந்தைகிட்ட பேசணுன்னொடனே மகாராஜா குழந்தைகிட்ட பேசணுங்கிறார். பிறந்த குழந்தைகிட்ட சரி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வெளியில போயிட்டான். போன உடனே அந்த குழந்தை பேசிட்டான். பார்த்துட்டு பசியா இருந்துட்டான். அந்த நேரம் பார்த்து யாஜகம் கேட்கறதுக்கு ஒருத்தர் வந்துட்டார். வந்த உடனே, அம்மா பெரியோனே, நீ பசி தாங்குவ, உன் கையில இருக்கிற ரொட்டியை வெளியில இருக்கிறவற்றை போய் கொடுத்துட்டு வந்துருன்னா. அவன் சொன்னான்னா, இதை கொடுத்துட்டு நான் என்ன செடி கொடியெல்லாம் பிச்சு சாப்பிட்றதான்னு. அவன் தான் மரத்து மேல உட்காந்துருந்தான். ரெண்டாவது பையனை பார்த்து, நீ பசி தாங்குவ, நீ கொடுத்துட்றா அப்படின்னு. நான் மலர்களை போடுறது, இந்த மாதிரி யாக யஜ்ஞங்கள் பண்றது, மந்திரங்கள் சொல்றது, இதெல்லாம் பூஜை, அபிஷேகங்கள்லாம் பண்றது, இதெல்லாம் பூஜைன்னு சொல்லியிருக்கு.
ஓகேவா சுவாமி? ரைட். ஓ சரி.
நீங்க நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. உங்க மனசுல நினைச்சுட்டு வந்த காரியம் சீக்கிரமா கை கூடணும். சுவாமியுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு பரிபூர்ணமா கிடைக்கணும். கடவுளுடைய ஆசீர்வாதமும் பரிபூர்ணமா கிடைக்கணும். எல்லா காரியமும் வெற்றியாகணும்னு நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கணும். யாகத்தினுடைய நிறைவு பூர்ணாகுதி.
ஆ அப்படி கேட்டாங்க.
சில்லற காயின்ஸ்
அங்கே இருக்காங்க சொல்லு.
திருத்திய பூர்த்தியா இருக்கு.
அண்ணா
மணி
ஆ நீங்கள் பூஜைக்கு உட்காந்துங்க.
கேரளா வெளியிருந்து பாருங்க,
பண்ணி
வெளிவரி பாருங்க.
பிரபுண்ணா சரி.
நமஸ்தே பகவன்
விஸ்வேஸ்வராஜ மகாதேவாய திரியம்பகாய திரிகாலாக்னிகாலாய காலாக்னிருத்ராஜ நீலகண்டாய சர்வேஸ்வராஜ சதா சிவாய ஸ்ரீமன்மஹா
மகாதேவாய திரியம்பகாய திரிபுராந்தகாய காலாக்னிகாலாய காலாக்னிருத்ராய நீலகண்டாய மிருத்யுஞ்சயாய மகாதேவாய
மகாதேவாய
நமோ நம ஸ்வாஹா. ஹர நம பார்வதீபதயே.
ஹர மகாதேவா.
ஹர ஹர மகாதேவா.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
தென்னாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ஓம் பூர்ணாகுதி முத்தமாஞ்சுகோதி
சர்வம் வை பூர்ணாகுதிः சர்வமேவ
சர்வம் வை பூர்ணாஹுதிः சர்வமேவாப்னோதி அதோயம்
சர்வமேவாப்னோதி
அசோயம் வை பூர்ணாகுதிः.
வை பூர்ணாஹுதிः அஸ்யாமேவ பிரதி.
அஸ்யாமேவ பிரதிதிஷ்டே.